இன்றைய கிருஷ்ணர் செய்தி: உன்னை நீயே மன்னித்தால்தான் வாழ்க்கை முன்னேறும். தெய்வீக உபதேசம்: நாம் பிறரை மன்னிக்காதது ஒரு சுமை, ஆனால் நம்மையே மன்னிக்காதது மிகவும் கனமான சங்கிலி. கிருஷ்ணர் கூறுகிறார்: கடந்த தவறுகளில் சிக்கி நிற்காதே, அவற்றை உணர்ந்து முன்னேறு. சிறுகதை: ஒரு நாள் ஒரு மனிதன் கிருஷ்ணரிடம் அழுதபடி வந்தான். “கிருஷ்ணா, நான் பல தவறுகள் செய்தேன். என் மனம் என்னை தினமும் குற்றம் சொல்கிறது. நான் எப்படி அமைதி பெறுவது?” கிருஷ்ணர் ஒரு சிறிய கல்லை எடுத்தார். அதை மனிதனின் கையில் வைத்தார். “இந்த கல்லை கையை மூடியபடி பிடித்துக்கொள்” என்று சொன்னார். மனிதன் கல்லை பலமாக பிடித்தான். காலம் செல்ல செல்ல அவன் கைகள் வலிக்கத் தொடங்கின. அவன் சொன்னான்: “கிருஷ்ணா, இது வலிக்கிறது.” கிருஷ்ணர் சிரித்தார்: “அப்படியென்றால் விடு.” மனிதன் கல்லை விட்டவுடன் வலி குறைந்தது. கிருஷ்ணர் மெதுவாக கூறினார்: “கடந்த தவறுகள் இந்த கல்லை போன்றவை. பிடித்து வைத்திருக்கிற வரை வலி தரும். விட்டுவிட்டால் உள்ளம் லேசாகிவிடும். உன்னை நீ மன்னிக்கும் நாள், அதே நாள் உன் புதிய வாழ்க்கை ஆரம்பம்.” இன்றைய கிருஷ்ணர் செய்தி: கடந்ததை விடு. நீ இன்று எடுத்த நல்ல முடிவுகள்தான் உன் எதிர்காலத்தை அமைக்கின்றன. அமைதி தன்னிலிருந்தே தானே ஆரம்பமாகிறது.